எனது உயிரினும் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்களே, நான் உண்மையைத்தான் பேசுவேன், தேவையைத்தான் பேசுவேன், அத்தியாவசியத்தை தான் பேசுவேன், சத்தியத்தை தான் பேசுவேன். முதல்ல இந்த மத்திய அரசாங்கம்னு ஒன்று இருக்கு, அவங்க மண்டையில எல்லாம் ஏதாவது இருக்கான்னு எனக்கு தெரியல. இல்லை, எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்க. யாரும் இது வரைக்கும் அதை பேசலை, பேச வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். முதல்ல இது ஏமாத்து வேலை. சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில இது வருதுன்னா, இயல் இசை நாடகம் எப்படி அந்த காலத்துல இருந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களா மக்களை மகிழ்விச்சுக்கிட்டு இருக்கிற நாடகம் எதுல இருந்து வந்தது? அப்புறம் எதுக்கு Amitabh Bachan ஐ போய் நீ கக்கூஸ் விளம்பரத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்க? யாரையாவது போட. ஏன் எம்பி எம்எல்ஏ எத்தனையோ பேர் போய் அங்க உட்கார்ந்து இருக்காங்களே, ஏன் அவங்களுக்கு அப்படி செய்யற? பத்மபூஷன் கொடுக்க, பத்மஸ்ரீ கொடுக்குற. சின்ஃபுல் இண்டஸ்ட்ரி காசு உனக்கு எதுக்கு வேணும்? சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னா எனக்கு தெரியாம கேட்கிறேன், என்னங்க அர்த்தம்? என்ன பாவம் செய்யறவங்களா? அப்புறம் அவங்க காசு மட்டும் உனக்கு இனிக்குதா? முதல்ல மாத்தணும், Entertainment இண்டஸ்ட்ரின்னு போடுங்க. மத்திய அரசாங்கம் யார் கேட்டுட்டு இருக்காங்க? சம்பந்தப்பட்டவங்க சொல்ல மாட்டீங்க. இந்த வரி குதிரை கோவிலுக்கு எதுக்கும் வரி வருமாப்பா ஜெகன்? இல்ல, அணிலுக்கு ஒரு மூணு வரி இருக்கு, வரி குதிரைக்கு இருக்கு, கோவிலுக்கு எதுக்கு இருக்கா? அதை தவிர எல்லாத்துலயும் வரி போடுறாங்க. இல்ல, நிறைய விஷயங்கள் சாட வேண்டி இருக்குது. அது எப்படிங்க ரத்தம் கொதிக்கலைங்க? சினிமா இல்லாம இந்த இண்டஸ்ட்ரி வாழ முடியுமா? உலகம் வாழ முடியுமா? எவ்வளவு பெரிய ரிலாக்ஸேஷனுக்காக இவ்வளவு பெரிய திரையரங்கம், மேட்னி ஐடியல், எத்தனை சிஎம், எத்தனை பிஎம், எத்தனை பிரசிடென்ட் உலகம் முழுக்க இருக்காங்க. அதை சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில போட்டு இருபத்தெட்டு பெர்சன்ட் தமிழ்நாடும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்து பதினெட்டு மீட்டிங் போட்டு உட்கார்ந்து பிரதமர் அப்படித்தான் சொன்னார். இந்தியில பேசி ஒரே வரி, ஒன் நேஷன், ஒரே வரி, one nation one tax. Okay, one nation one tax. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு இந்த முப்பது பர்சன்ட் கேளிக்கை வரி எதுக்கு? அந்த கேளிக்கை வரிக்கு முப்பது பர்சன்ட்டுக்கு அதுக்கு GST. ஏன்னா மடையன்களா எல்லாம் அறுபத்தி இன்னும் அந்த மக்கள் எல்லாமே திசை பேர் திசை திருப்பிட்டாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க திரையரங்கு இவங்கெல்லாம் போராடுறாங்க, அவங்களுக்கு என்ன யாரும் திரை தியேட்டர் ஓனர் இப்ப நாலு நாள் மூடினாங்கன்னா உங்களுக்காக, மக்களுக்காக தான் மூடணும். இவ்வளவு ஏன்னா கட்ட போறது நீங்க, ஆடியன்ஸ், படம் பார்க்க வர்றவங்க அவங்க மேல கட்டிட்டு உள்ள வர்றாங்க. என்னங்க இது ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ் அப்படின்னா? அந்த அந்த வாழைப்பழ கம்பெனியில் அவர் சொன்னார்ல, இது மாதிரி GST இந்த இருக்கு, இது என்ன அதான் இது அந்த கேள்விக்கு வரி. யார் கேட்டா இது என்னென்ன இருக்கு, எவ்வளவு இருக்கு, யாருக்கு வேணா இனிய முதலீடு இவங்க கார்பரேட் கம்பெனியை வளர்க்கறதுக்கு, வாழ் வளர்த்து வர்றதுக்கு, அதுல புரோக்கரைஸ் பண்றதுக்கு, இது எல்லா மக்களுக்கும் புரியுதா இல்லையா? எவ்வளவு பெரிய அசிங்கம் அவங்க பண்றது. Not tolerable, not tolerable.